நான் அடிக்க மாட்டவா? என்னாச்சு என்னாச்சு வா.
அழாதம்மா. வாங்கி தரமா உனக்கு. மா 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 மா. ஹாய் ஹலோ காய்ஸ், என்னடா தொடப்பு தொட வந்திருக்குன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா வந்து கடைக்கு போய் தொடப்பம் இந்த மாத்திரைலாம் வாங்கின்னு வர சொன்னாங்க.
இதோ கூட சேர்ந்து வெத்தலை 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 பாக்கு வெத்தலை
திடீர்னு வாங்கின்னு வர சொன்னாங்க. எனக்கு சடனாக ஒரு ஐடியா வந்தது. கழுத்தில் பார்த்தீங்கன்னா செயின் இருக்கும், இதை காணோன்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ண.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
செயினை காணோன்னு சொன்ன உடனே இந்த தொடப்பத்தில் அடி விழுமா இல்லை நானே வீட்டை விட்டு வெளியே வருவேன் நல்லா தெரியல.
சருவு இருப்புறம் பறக்கும் கொஞ்சம்.
எங்கள் அம்மா வேற கொஞ்சம் டெரருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பேஜை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
சரி,
இனிமேல் என்னென்ன வீடியோ போடலாம் சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரியான ஃப்ராங்க் இருக்கு, வாங்க உள்ள போகலாம்.
என்னம்மா சொன்னாங்க? இங்க வா. யார் என்ன சொன்னாங்க? இங்க வா. வா. கிட்ட வா.
ஏன்டி போகலாம் சொன்னேன்?
நான் அடிக்க மாட்டவா? நான் அடிக்க மாட்டவா? என்னாச்சு என்னாச்சு வா. என்னாச்சு என்னாச்சு வா. ஏன் வா. யார் என்ன பண்ணாங்க? யார் என்ன சொன்னாங்க?
அம்மா.
செயின் காணோம், செயின் காணோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
செயின் எப்படி போச்சு?
தெரிலம்மா.
சரியான வேடி ஓடுக்குது.
வாமா, நான் வாங்கி தரேம்மா. என்னம்மா? மா வாங்கி தரேம்மா உனக்கு. ஆ அழாதம்மா. மா மா நான் வாங்கி தரேம்மா.
மா ப்ளீஸ்மா, அழாதம்மா.
விடா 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 விடுத்துக்கா.
மா அழாதம்மா.
விடா விடுத்துருக்கா.
சரி வாம்மா, அழாதம்மா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சரி வாம்மா, நான் வாங்கி கொடுக்குறேன் வாம்மா.
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
வா மா வா மா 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 வாங்கி தரேன் வாம்மா.
துர்கா விட்டு துர்கா.
மா வாம்மா, நான் வாங்கி தரேம்மா.
துர்கா விட்டு துர்கா.
நான் வாங்கி தரேம்மா.
துர்கா கொஞ்சம் விட்டு துர்கா.
சாரி வா, ஃப்ராங்க் தான். சாரி வா, ஃப்ராங்க் தான்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
Sorry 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 வாமா. அங்க கேமரா இருக்குதுதான் தெரில, எனக்கு தெரியாதுல்ல வீடியோ எடுக்கலாம். சரி சாரி பட்டுமா மாமா, சாரிம்மா சாரிம்மா. சத்தியமா நான் தொலைக்கல இல்லை. இதோ பாரு,
அம்மா.
இந்த பார்த்துக்கோ தங்கம்மா, செக் பண்ணிக்கோ. அப்புறமா அவ்வளோதான். எங்க அம்மா அடிக்கும் திட்டம் நினச்சேன்டா நானு. அழுதுனுக்குது உக்காந்துன்னு.
கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா பொம்முன்னு ஆயிடுச்சு.
அந்த அம்மாக்கா அதை செக் பண்ணு பாரு, நம்பிக்கை கூட இல்லாம அந்த அம்மா.
சரி, கொஞ்ச நேரத்துல சம்புகத்தை பாட்டில் தூக்கி அடி போகுது. பொம்முன்னு இருந்தோம்.
அச்சி நான் வரப்போகுது. அது செயின் காணோன்னே எனக்கு மனசு எவ்வளவு கஷ்டமாயி போச்சு தெரியுமா?
கொஞ்ச நேரத்துல ரெட் ஆயிடுச்சு கண்ணு.
உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லை என்று சொல்லிடுவே. கண்ணு மணி என ஒன்ன.
நான் 1 ரூபாய் 2 ரூபாய் இப்போ 1 லட்ச ரூபாய் வாங்க
இந்த மாதிரி பிராங்க் வீடியோ எல்லாம் தெரியாதுடா, அதனாலதான்.
1 லட்ச ரூபாய் செயின் பண்ணாங்க வாங்க கூட முடியாது. இந்த பொண்ணு நம்ம 20
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ரூபாய் இப்போ வாங்கினாது.
சரி அங்க பாய் சொல்லு. Sorry mummy.
என்ன துர்கா போயிட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ற?
சும்மாமா என்ன பண்ற? அடிக்கும் தொடப்பு, புதுசு தொடப்பு வாங்கிட்டு வந்தல, அதுலயே அடிக்கும்னு நினைச்சேன் நானு. கொஞ்ச நேரம் அழ வச்சிருக்கணும். சரி பாவமாயிடுச்சுமா எனக்கு, அழுதோடனே கஷ்டமாயிடுச்சு. லைட் போடுமா, நான் வீடியோ முடிக்கணும்.
என்ன பிராங்க் வீடியோ?
ஐயோ செம்மையா இருக்குடா. கஷ்டமாயிடுச்சு கைஸ். ரிட்டன் பாருங்களேன், தொலைச்சிட்டேன்னு சொன்னேன், என் கழுத்துலயே போட்டு போயிருக்காங்க பாருங்களேன். அம்மா அழுவ நினைச்சு பார்த்தேன், சத்தியமா நினைச்சு கூட பாருங்க நானு அம்மா அழுவுன்ட்டு. என்ன பண்ண நினைச்ச? ஓ அடிக்கும், தொடப்பு புதுசா வாங்கி வந்துடலாம், தொடப்பத்துல அடிக்கும்னு நினைச்சேன். பாத்தீங்களா, சத்தியமாங்க அம்மா அழற ஆளே கிடையாது. இந்த மாதிரிலாம் சொன்னேன்னா ஜல்லிக்காரங்க எடுத்துன்னு வருவாங்க, அப்படிலாம் தொடப்ப எடுத்துன்னு வருவாங்க.
அந்த தங்கம் இப்போ வந்து 1 லட்சம் ரூபாய். நான் என்ன பண்றது? அந்த 1 லட்சம் ரூபாய் நான் எங்க போறது?
அப்படியே அவங்க ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிட்டாங்க, அழ ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன வாங்கிட்டு வந்து தொடப்புல வச்சிருந்தா கூட நான் சைலண்ட் ஆயிட்டு இருப்பேன். திட்டிருந்தா கூட சரி திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிருப்பேன். அவங்க ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சுட்டாங்களா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அவங்க அதுவும் இல்லாம லோ பிபி வேற இருக்கு. சடனா மயக்க போட்டு விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டேன். இல்லைன்னா சொல்லியே இருக்க மாட்டேன், கண்டிப்பா நான் சொல்லியே இருக்க மாட்டேன். அதுதான்மா காணோம்டா போலமா என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பாத்தீங்களா, செயினை காணோம்னு சொன்னேன். வேற யாராச்சும் இருந்திருந்தா செயினை வேணாம் நீ பிராங்க் பண்ணல குடுத்துரு அப்படின்னு சொல்லிருப்பாங்க. நேத்துக்கு அம்மா வர்றதுனால மட்டும்தான் மறுபடியும் என் கழுத்துலயே போட்டு போயிடலாம். இதுதாங்க உண்மையான அம்மா அப்படின்றது. அம்மா என்னைக்குமே எல்லாருமே ஸ்பெஷல் தாங்க. ஸோ சாரிம்மா, உனக்கு கஷ்டப்படுத்துனதுக்கு சாரி கைஸ், அம்மாவை அழ வச்சுட்டேன். இதுக்கப்புறம் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க, கமெண்ட் பண்றேன். என் தம்பியே சொல்லிட்டான், கமெண்ட் பண்றேங்க. நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ராங்கு. எப்படி இருக்கு என்னன்னு எனக்கு தெரியல, அதுவும் நான் எடுத்ததும் கிடையாது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட். மறக்காம சப்போர்ட் பண்ணிக்கோங்க கைஸ்.
ஆமா, நீ கமெண்ட் பண்ணினா சீரியஸா பண்ணி.
பாத்தீங்களா, இவருதாங்க எல்லாமே என் கூட இருந்து பண்ணி வைக்கிறது. இவருக்காக ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. So tata, bye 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 guys.